அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டினுடைய ஆனி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆனி மாதத்தில் கடக ராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் உண்டாக போகுது, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆனி மாதத்தில் கடகராசி என்பவர்களுக்கு கல்வி, ஆரோக்கியம், தொழில், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் முழுமையாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் தெளிவாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விசுவாவசு வருடத்தில் ஜூன் 15ஆம் தேதி முதலாக ஜூலை 16ஆம் தேதி வரையிலான ஆனி மாதத்தில் கடகராசி என்பர்களுக்கு அதிர்ஷ்டமும் ஆபத்தும் சேர்ந்தே வரப்போகுதுங்க. உங்கள் பேச்சினால தான் உங்களுக்கு பிரச்சனையே இருக்குது. உத்தராயணத்தின் 6வது மாதம் கடைசி மாதம் ஆனி மாதமாகும். பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களின் மாற்றத்தை வைத்தே கணிக்கப்படுகிறது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்றதை வச்சு தான் மாதத்தையே நம்ம நிர்ணயம் செய்வோம். அப்படி இருக்கையில் இந்த ஆனி மாதத்தில் மேஷ ராசியில் சுக்கிரனும், மிதுனத்தில் புதன், குரு, சூரியன் ஆகிய 3 கிரகங்களும், சிம்ம ராசியில் செவ்வாய், கேது ஆகிய 2 கிரகங்களும், கும்ப ராசியில் சனி, ராகு ஆகிய 2 கிரகங்களும் இருக்கிறது. மொத்தத்தில் இந்த ராகு கேதுவில் தான் எல்லா கிரகங்களுமே அடங்கி இருக்குது. நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே நமக்கு வெற்றியை அளிக்கக்கூடியதாக, ஒரு நல்ல வாய்ப்பை தரக்கூடியதாக இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் நாம் போடக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றியை தரக்கூடியதாக நிச்சயம் அமையும். ஜூன் 22ஆம் தேதி புதன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. 29ஆம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சி செய்கிறார். இந்த ஆனி மாதத்தில் இவை இரண்டும் தான் மிகப்பெரிய கிரக மாற்றமாக கருதப்படுது. மற்றபடி அனைத்து வருடாந்திர கிரகங்களுமே அந்தந்த இடத்துல தான் இருக்க போகுது. இந்த ஆனி மாதத்தில் கடகராசி என்பர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களையும் நம்ம இந்த வீடியோவில் போட போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி கடகராசி. கடகராசியினுடைய அதிபதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சந்திரன். அதிவேகமாக செல்லக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது இதுதாங்க. வருட கிரகங்கள் உங்களுக்கு ஏற்றவாறு இல்லைங்க. 12ஆம் இடத்துல குரு மறைஞ்சிருக்கிறாரு. சனி ராகு 8ஆம் இடத்துலையும் கேது 2ஆம் இடத்துலையும் இருக்கிறாரு. ஆனால் மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களை வச்சு தான் மாத பலன்களை நம்ம கணிப்போம். இந்த மாதத்தை பொறுத்தளவில் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. 11ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. உங்களுக்கு புதிய வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் வேலைக்கு உண்டான சம்பளம் கிடைக்காது. ஜூன் 29ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் 11ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறாரு. இதன் மூலமாக நிச்சயமாக நீங்கள் நினச்ச காரியத்தை அனைத்துலையும் வெற்றியை அடையக்கூடிய காலகட்டமாக இந்த ஆனி மாதம் அமையும். உங்கள் அபிலாஷைகள் அனைத்தும் பூர்த்தி அடையக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குங்க. 12ஆம் அதிபதியான புதன் உங்கள் ராசியில் 12ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று இருக்க போகிறார். ஒரே வாரத்தில் உங்கள் ராசியிலேயே வந்து அமர இருக்கிறாரு. ராசியில் அமரும்போது சிறு சிறு செலவுகள் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ராசிக்கு 2ஆம் அதிபதியும் 12ஆம் இடத்தில் போவதால் தேவையில்லாத செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. தான் இருக்கும். வண்டி வாகனங்களை பொறுத்தளவில் மிகுந்த கவனம் செலுத்தணுங்க. வாகனங்களில் செல்லும்போது கவனமாக செல்லணும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால பேச்சிலையும் கொஞ்சம் கடினம், கவனம் இதெல்லாம் தேவைங்க. குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் உண்டாகுங்க. 2ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறதுனால நீங்கள் சொல்ல வருவதை பிறர் புரிந்து கொள்ள மாட்டாங்க. அதனால் வீண் வாக்குவாதம், வம்புகள் இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மிகப்பெரிய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அஷ்டமத்தில் சனியுடன் சேர்ந்து ராகு இருக்கிறதுனால மிகப்பெரிய பாதிப்புகள் வந்து சேரக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வண்டி வாகனங்கள் ஓட்டும்போது எச்சரிக்கையாகவும் பொறுமையும் கடைபிடிக்கிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல பலனை தரும். பணத்திற்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய சூழ்நிலை கூட இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. தேவையில்லாமல் எதிலும் சென்று அதிகமாக பணத்தை போடுறதை தவிர்த்து கொள்ளுங்க. முதலீடு விஷயத்தில் மிகுந்த கவனம் எடுத்துக்கோங்க. வேலை செய்பவர்களுடன் மிகுந்த கவனமாக இருக்கணும். எதிர்பாலினத்தனருடன் பழகும்போதும் ஜாக்கிரதையாக இருக்கணும். பேச்சில் கவனம் இருக்கணும். பண வரவில் பின்னடைவு ஏற்படும். செவ்வாய் இருந்தாலும் கேது இருக்கிறதுனால பணத்திற்கு தட்டுப்பாடு நிச்சயம் ஏற்படுங்க.
செலவுகள் வரவுக்கு மீறின செலவுகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பயப்படாதீங்க, ஓரளவு சுப செலவுகள் தான் நிகழுங்க. வரவுகள் மிகவும் குறைவாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடைய கால தாமதம் ஆகலாம். வேலைக்காக வெளிநாடு செல்லும் யோகம் கூட உங்களுக்கு இருக்குது. அதிலேயும் தாமதம் உண்டாகலாம். சில நாட்கள் சில மாதங்கள் கடந்து சென்ற பிறகு உங்களுக்கு நிச்சயம் வெற்றி உண்டாகும். சந்திராஷ்டம நாட்களில் இப்போ வர இருக்கிறதுனால அந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள், பயணங்கள் இதெல்லாம் தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. அப்படியே நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சிறு சிறு பரிகாரங்கள் இருக்குதுங்க. அதை நடத்தி முடித்த பிறகு நீங்கள் அந்த நிகழ்ச்சியை செய்து முடிக்கலாம். அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுத்துட்டு செஞ்சீங்க அப்படின்னா அதனுடைய தாக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிறது உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமண வரன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியத்தை பொறுத்தளவில் தாமதம் உண்டாக காத்திருக்குதுங்க. நீங்கள் அதுக்காக காத்து தாங்க இருக்கணும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றும் பெருசாக இல்லைங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களுக்கு சென்று அவரை தரிசித்து வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான நற்பலன்களும் உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இருள் சூழ்ந்த அனைத்து விதமான தடங்கல்களும் விலகி ஒளி உங்கள் வாழ்க்கையில் வீச உங்களுடைய சிவன் ஆலய தரிசனம் நிச்சயம் கை கொடுக்குங்க. நன்றி, வணக்கம்.